Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம பசுபதி ராகினி ரெண்டு பேரும் கல்யாண விஷயத்தில் தலையிடாமல் இருந்திருந்தாங்கனாவே கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்திருக்காது. ஆனால் சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணி யமுனாவுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. ஆக்சுவலாக வந்து அவங்க நீங்கள் நினைக்கிறது எதுவும் நடக்காது, நாங்கள் இருக்கிற வரைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வாலண்டியராக விஜயையும் காவேரியையும் வெறுப்பேற்றுறதா நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் இப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா தோணுது, இவ்வளோ நாளாக நான் வந்து இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு அப்படின்றாங்க. என்னங்க இங்கே வந்து நின்று காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. காமெடி இல்லை, இதுதான் நிஜமாவே சீரியஸு, ஆனால் ஆளுங்க காமெடி தான், இங்கே பாரு இப்போ என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லி வா டார்லிங் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி தோள் மேலே கையை போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம ராகினியும் பசுபதியும் நிற்கிற இடத்துக்கு. இங்கே பாருங்கள், இந்த கல்யாணம் நடக்கலை அப்படின்னா உங்கள் பொண்ணு இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். இதை கேட்ட உடனே ராகினி கண்டிப்பாக அப்செட் ஆவாங்கங்கிறது விஜயோட கணிப்பு. அதே மாதிரி தான் ராகினியும், அப்பா என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு, அவன் சும்மா உன்னை மிரட்டுறான், அதுக்கெல்லாம் பயப்படாத அப்படின்னு. நான் இவ்வளோ தூரம் மிரட்டினாலும் கூட அது என் கையில் நடத்த முடியும்ல, பாசிபிள் தானே. கண்டிப்பாக அஜயும் ராகினியும் அந்த வீட்டில் இருக்கவே முடியாது. நிவின் சம்மதித்து இந்த கல்யாணத்துக்கு, அதாவது யமுனாவோட கழுத்தில் தாலி கட்டினாலொழிய கண்டிப்பாக அஜயும் ராகினியும் இந்த வீட்டில் இருக்க முடியாது, கண்டிப்பாக நான் வெளியே துரத்திடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த வீட்டில் இருந்தால் தான் காவேரியை பழி வாங்க முடியும், யமுனாவோ நிவினும் நமக்கு டார்கெட்டே இல்லை, தேவையில்லாமல் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ராகினி பசுபதி கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. ப்ளீஸ்ப்பா எப்படியாவது நிவினை சம்மதிச்சு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிடுங்க அப்படின்லாம் சொல்லி, அதனால் பசுபதியே நிவினை கூட்டிகிட்டு வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை விஜய் கிரியேட் பண்ணிடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. நெக்ஸ்ட் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.